Hi friends, welcome to Varshinima's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ருசியான முறையில் கேரட் கட்லெட்டு எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். கேரட் கம்மியாக விற்கிறப்போ இந்த சத்தான கட்லெட்டை செஞ்சு சாப்பிட்லாம். அடிக்கடி கண்ணுக்கும் ஸ்கின்னுக்கும் ரொம்ப ஸ்பெஷல் இது. கேரட் பொரியல் பிடிக்காத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அளவுலாம் இல்லை, தேவையான அளவுக்கு கேரட் எடுத்து நல்லா தோலை சீவிட்டு நல்லா கழுவிட்டு நம்ம கேரட் துருவுறதுல பூ மாதிரி சின்ன துருவியில் துருவி எடுத்துக்கங்க. நமக்கு ஒவ்வொரு வயசு ஏறும்போது மூட்டு வலி, கை கால் வலி, உடம்பு வலின்ட்டு எதேதோ பிரச்சனை வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மாதிரி சத்தான ஒரு பொருளெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோன்னா நம்ம உடம்புக்கு தெம்பாக இருக்கும். நம்ம எவ்வளோ தான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு கொட்டி கொட்டி பணத்தை செலவு பண்ணாலும் நம்மளுக்கு கை கால் மூட்டு வலியெலாம் சரியாகாது. இந்த மாதிரி சத்தான பொருட்களை வச்சு உணவு மூலியமாக நம்ம தெம்பாக இருக்க முடியும். இந்த மாதிரி சின்ன துருவியில் துருவி இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க எல்லா கேரட்டையும். கேரட்டில் அதிகமாக சத்து இருக்குது, அதனால் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. ஆறு பச்சை மிளகாய் எடுத்து அதை வந்து குட்டி குட்டியாக பொடிசாக நறுக்கிக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு மல்லித்தழை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த ஒரு பொருள் செஞ்சாலும் மல்லித்தழை சேர்த்திங்கன்னா சூப்பர் மணத்தோட ருசியாக இருக்கும் உணவு. எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு நான் ஒரு பெரிய பல்லாரி எடுத்திருக்கேன், அதை பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மீடியம் சைஸில் நாலு பல்லாரி வெங்காயம் சின்ன சைஸில் எடுத்துக்கலாம். நான் கத்தியால் கட் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் சரி வரல, அதனால் சாப் பாக்ஸில் போட்டு பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாவை ரொம்பவும் பொடிசாக நறுக்கணுன்னா பச்சை மிளகாயை ரெண்டாக கீறிட்டு அதை வந்து வச்சு பொடிசாக கட் பண்ணி பாருங்கள், சூப்பராக சின்ன சின்னதாக வரும். வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு பொடிசாக மாவாக்கிக்கோங்க. பொட்டுக்கடலை இல்லைன்னா கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம், அதுவும் சூப்பராக தான் வரும். இந்த மாதிரி மாவாக அரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் துருவிய கேரட்டை சேர்த்துக்கோங்க. கேரட்டில் இனிப்பு காரம் ரெண்டு வகைய ரெசிபியும் செய்யலாம், எல்லாமே சூப்பராக வரும். கேரட் நமக்கு சத்தான ஒரு பொருள், அதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். கேரட் கூடவே நறுக்கிய பொடியாக நறுக்கிய வெங்காயம், அடுத்தது கருவேப்பிலை. முடிஞ்ச வரைக்கும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்தா மணமாக இருக்கும், அது கூடவே மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம்.
நறுக்கிய பச்சை மிளகாய், இது கூட பொடிச்சு வச்ச பொட்டுக்கடலை மாவு, அப்படி இல்லைன்னா கடலை மாவு, கட்லெட்டுக்கு தேவையான உப்பு, இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்காங்க. முதல்ல கேரட்டில் உள்ள தண்ணியே போதும். அந்த மாதிரி கிளறி வச்சுட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்லெட் மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கங்க. இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் நம்ம எத்தனை சைஸுக்கு கட்லெட் தட்ட போகிறீங்களோ அந்த சைஸுக்கு பால் சைஸுக்கு உருண்டை பிடிச்சிக்கங்க. ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு கட்லெட் போடும்போது அழகாக ஈஸியாக தட்ட வரும். இதே வாணலில் நிறைய எண்ணெய் ஊற்றி இந்த உருண்டையை ஒன்று எடுத்து உள்ளங்கையில் வச்சு அழுத்தி வடை மாதிரியும் பொரித்து எடுக்கலாம். நான் தோசைக்கல்லில் கட்லெட் மாதிரி பொரிக்க போகிறேன். இந்த மாதிரி எத்தனை தேவையோ அந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கங்க. இப்போது சுற்றில எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போது மறுபக்கமும் வெந்ததும் நம்ம வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் திருப்பி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் கேரட்டை வச்சு கட்லெட் செஞ்சு பாருங்கள். கேரட்டுன்னு இல்லை, பீட்ரூட்டு, சொரக்காய், பரங்கிக்காய், கொத்தரங்காய், அவரைக்காய், இன்னும் காய்கறி எந்தெந்த காய்கறி இருக்கோ எல்லா வகை காய்கறியிலையும் நம்ம நம்ம இஷ்டம்தான். சத்து நம்மளுக்கு தேவைன்னா இந்த மாதிரி காய்கறியை வச்சு இந்த மாதிரி கட்லெட்டு, போண்டா, வடை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கட்லெட்டு கேரட்டில் தான் செஞ்சதுன்ட்டு யாருக்குமே தெரியாது, அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். இது ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கும் பக்க உணவாகவும் பரிமாறலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் சுட்டு எடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு அவங்கள்ட்டையும் எப்படி இருந்துச்சுன்ட்டு கேட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். Thank you, bye.